எத்தனையோ பேர்கள் வரலாம், மக்களுக்கு சேவை செய்கிறேன் என்று சொல்லி வரலாம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாதி மன்னன் மக்கள் கழகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இன்றைக்கு மக்கள் விரோத சக்திகளாக இன்றைக்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள், சமதர்மத்தை பற்றி பேசுகிறார்கள், இன்றைக்கு மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நேற்று நடந்த பவள விழா மாநாட்டிலே முதலமைச்சர் மகன் என்கிற அந்தஸ்தோடு உதயநிதி மேடையிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். கீழே மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். எங்கே போனது சமூக நீதி? எங்கே போனது சமதர்மம்? எங்கே போனது சுயாட்சி? எங்கே போனது சுயமரியாதை? ஆகவே இதெல்லாம் சுயமரியாதை என்பது எங்கே போனது? திராவிட முன்னேற்ற கழகத்திலே பவள விழா, அந்த விழாவை நான் விமர்சனமாக நான் சொல்லவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படியானால் மக்களுக்காக உழைக்கிற கட்சி, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக, இந்த தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக இனம் வளர வேண்டும், மொழி வளர வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் வளர வேண்டும் என்று உழைக்கிற தாய் தமிழ்நாட்டில் ஒரே கட்சி, முதன்மையான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் எங்கு வேண்டுமானாலும் சத்தியம் செய்து சொல்ல முடியும். ஏன்னா இங்கேதான் யார் வேண்டுமானாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த பொறுப்புக்கும் வர முடியும். ஆனால் நேற்று நீங்கள் வேண்டுமானால் நான் சொல்றதுக்கு பிறகாவது போய் செய்திகளை பாருங்கள். அங்கே மேடையிலே இந்த வலதுபுறத்திலே கனிமொழி அக்கா அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், இங்கே உதயநிதி உட்கார்ந்திருக்கிறார், நடுநாயகமாக அங்கே ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், கீழே மூத்த அமைச்சர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏன் அந்த மேடையில இடம் இல்லையா? அல்லது மு க ஸ்டாலின் மனதிலே இடம் இல்லையா? அவர்கள் சுயாட்சியை பற்றி, சுயமரியாதை பற்றி பேசுகிறார்கள். அவை எதற்காக நாங்கள் இதை சொல்கிறோம் என்றால், எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த இயக்கத்திற்கு திமுகவுக்கு அண்ணாவால் உருவாக்கிய இயக்கம். அண்ணா வந்து வாரிசு அரசியலை ஆதரிக்கவில்லை. அவர் பெறாத பிள்ளை, மணிமலம் தத்தெடுத்த பிள்ளை ஒரு நாள் அந்த அரியணையிலே அரியாசனத்திலே தெரியாமல் உட்கார்ந்ததற்கே அவர் மிகமாக கடிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டது. அது எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எத்தனை சத்திய சோதனைகள் வந்தாலும் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்காக, அது ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் உழைப்போம் உழைப்போம், உங்களுக்காக உழைத்துக் கொண்டே இருப்போம் என்பதை சொல்லுவோம். சொத்து வரி இப்போது சொத்து வரி உயர்த்த போறதாக செய்திகள் வெளிவருகிறது. சொத்து வரி உயர்ந்து கொண்டே போகிறது. இதை எப்படி கட்டுப்படுத்துவது? சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. போதைப்பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகத்தை தலைகுனிய வைத்திருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் அம்மன் அர்ஜுனனுடைய மண் இந்த மண். ஆகவே அவர் இன்றைக்கு இந்த பகுதியிலே ஒரு பாதுகாவலராக உங்களுக்கு இருக்கிறார், நாங்களும் உங்களுக்கு இருக்கிறோம் என்பதை சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.